ஆனால் நீங்கள் பார்க்குற எலன்ட்ரா 2004 மாடலுக்கு 2024ஓட எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க. இன்சூரன்ஸும் இல்லைங்க. 4 டயரு ஒரு 50 கண்டிஷன் வருங்க. ரெண்டு ஓனருங்க. Power window, power steering, central lock, touch set, AC working. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டியில் கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தா அப்படின்னா எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. இதோட விலை வந்து 1,50,000 கேட்குறாருங்க. பேசிக்கலாங்க. ஏதாவது ஐடியா தான் கால் பண்ணுங்கண்ணா. ஆனால் நீங்கள் பார்க்குற எலன்ட்ரா 2004 மாடலுக்கு 2024ஓட எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க. இன்சூரன்ஸும் இல்லைங்க. 4 டயரு ஒரு 50 கண்டிஷன் வருங்க. ரெண்டு ஓனருங்க. Power window, power steering, central lock, touch set, AC working. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டியில் கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தா அப்படின்னா எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. இதோட விலை வந்து 1,50,000 கேட்குறாருங்க. பேசிக்கலாங்க. ஏதாவது ஐடியா தான் கால் பண்ணுங்கண்ணா.